ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டு ரோஸ்ட்டு பண்ண போகிறேன். இந்த ப்ரெட்டு இருக்குது, நெய் இருக்குது. நெய் போட்டு ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணிடலாம். தவாவும் ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டில் ரெண்டு பக்கமும் நெய்யை தடவிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெய் தடவியாச்சு ப்ரெட்டில். தவாவில் வச்சிடலாம் வாங்க.
கிட்ட வச்சுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டு ரோஸ்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
வாங்க, நம்ம எல்லாரும் ப்ரெட்டில் நெய் தடவி ரோஸ்ட் பண்ணியிருக்கிறோம். சாப்பிடலாம் வாங்க.
முறுக்கு மாதிரி சாப்பிட்றீங்க.
பாய், வணக்கம். வாங்க, நம்மளும் சாப்பிடலாம். எல்லாரும் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.